அனைவருக்கும் வணக்கம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்கப் போகுது என்ற தகவல் பற்றி பார்க்க போகின்றோம். உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் என்றால் இந்த பதிவை முழுமையா பார்த்து பயனடையுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் அல்லாது நீங்கள் நமது சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்து உள்ளீர்கள் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்துல இருக்கின்ற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம பியூச்சர்ல ரிஷபம் ராசி பத்தி எந்த ஒரு பதிவு போட்டோம் என்றாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வழியாக தகவல் தெரியப்படுத்த முடியும் நண்பர்களே. பொதுவாகவே ரிஷபம் ராசி என்பது காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசியா வருவீர்கள். சிற ராசிகளில் ஒரு ராசி ரிஷபம் ராசி மற்றும் பூமி தத்துவ ராசி நமது ரிஷபம் ராசி. மேலும் ரிஷபம் ராசியுடன் நிரந்தரமா 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீர்கள். ரோகிணி 1 முதல் 4 பாதங்கள், கார்த்திகை 2 முதல் 4 பாதங்கள் மற்றும் மிருகசீரிஷம் 1 முதல் 2 பாதங்கள் மட்டும். ரிஷபம் ராசி அதிபதி சுக்ர பகவான் என்பதால் நமது ரிஷபம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயார். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார சனிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயார் கோவிலுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். தற்பொழுது உங்களுக்கு ராகு 11ஆம் வீடான மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தில் இருக்கின்றார். இது ஒரு நல்ல சிறப்பான அம்சமாகும். பொதுவாக சர்ப்ப கிரகங்களோ அல்லது பாவ கிரகங்களோ உபஜயஸ்தானங்களான 3, 6, 10 அல்லது 11 ஆகிய இடங்களில் இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதற்கு ஏற்றவாறு தற்பொழுது ராகு 11ஆம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். புதிதாக தொழில் தொடங்க வாய்ப்புகள் உள்ளது. வேலை செய்யும் இடத்தில நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு சில நண்பர்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்ய உள்ளீர்கள். நீங்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்தால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். எனினும் பங்கு சந்தை என்பது ஒரு விதமான சூதாட்ட களம் என்பதால் பணத்தை முதலீடு செய்வதற்கு முன்னர் நன்றாக யோசித்து பணத்தை முதலீடு செய்வது நல்லது. இல்லை என்றால் தேவை அற்ற நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இம்போர்ட் மற்றும் எக்ஸ்போர்ட் செய்யும் தொழில் செய்பவர்களுக்கு உங்களின் தொழில் வளர்ச்சி அடைய வாய்ப்புகள் உள்ளது. புதிதாக சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் உள்ளது.
கேது பகவான் உங்களுடைய 5ஆம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கின்றார். படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பு மிக சிறப்பாக இருக்க வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். காதல் செய்யும் நண்பர்கள் சற்றும் விட்டு கொடுத்து போவது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் சற்று கால தாமதம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் பிள்ளைகளின் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக் கொள்வது நல்லது. பிள்ளைகள் இல்லாத தம்பதிகளுக்கு பிள்ளைகள் வரம் கிடைக்க சற்று கால தாமதம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் ஒரு முறை உங்கள் குல தெய்வ கோவில் சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவது நல்லது. அப்படி செய்துவிட்டு வந்தால் உங்களுக்கு குழந்தைகள் வரம் பற்றி ஒரு நல்ல தகவல் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவீர்கள். சனி பகவான் தற்பொழுது உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் இருக்கின்றார். பத்தியில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்பது ஐதீகம். அதற்கு தகுந்த மாதிரி நமது சனி பகவான் உங்களது தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். நீங்கள் வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்ல அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். ஏற்கனவே அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கும். பொறியியல், சட்டம், கணக்கியல், நிர்வாகம் மற்றும் கற்பித்தல் ஆகிய துறையில் இருப்பவர்களுக்கு மிக நன்றாக இருக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். சிறு சேமிப்பு திட்டங்களில் பணத்தை சேமித்து வைப்பீர்கள். உங்களின் இம்போர்ட் மற்றும் எக்ஸ்போர்ட் பிசினஸ் மிக சிறப்பாக இருக்கும். வேலை செய்பவர்கள் அயல் நாடு சென்று வேலை செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குரு பகவான் தற்பொழுது உங்களுடைய 1ஆம் இடமான ராசியில் அமர்ந்து இருக்கின்றார். உங்களுக்கு தற்பொழுது ஜென்ம குருவாக இருப்பதால் நீங்கள் உங்கள் குடும்பத்தை விட்டு வெளிநாட்டிலேயோ அல்லது வெளி மாநிலத்திலேயோ வேலை செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல பெயர் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். நீங்கள் சிறந்த பேச்சாளராக இருப்பீர்கள். நீண்ட ஆயுள் இருக்கும் நல்ல மனிதர்களின் நட்பு கிடைக்கும். பெரிய மனிதர்கள், விவிஐபிக்களின் தொடர்பு கிடைக்கும். குரு பகவான் தான் இருக்கும் இடத்தில இருந்து உங்களில் 5ஆம் வீடான பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புரிய ஸ்தானத்தை பார்க்கின்றார். உங்களின் பிள்ளைகளுக்கு நல்ல அறிவாற்றல் ஏற்படும்.
பரந்த மனப்பான்மை, பொதுக்காரிய ஈடுபாடு ஏற்படும். சிறந்த குடும்ப வாழ்க்கை அமையும். பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். தடைப்பட்டு போன சுப காரியங்கள் நடைபெறும். குரு பகவான் தான் இருக்கும் இடத்தில இருந்து உங்களில் 7ஆம் இடமான கலஸ்தரஸ்தானம் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தை பார்க்கின்றார். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நீங்கள் கூட்டு தொழில் செய்பவராக இருந்தால் உங்களுக்கும் உங்களின் பிசினஸ் பார்ட்னருக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். சிறப்பான குடும்ப வாழ்க்கை அமையும். நல்ல அழகான வசதியான பெண் மனைவி அமைய வாய்ப்புகள் உள்ளது. திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண தடை விலகும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமைய வாய்ப்புகள் உள்ளது. குரு பகவான் தான் இருக்கும் இடத்தில இருந்து உங்களில் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் உங்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். உங்கள் ஜாதகத்தில் செய்வாய் தோஷமோ அல்லது கால சர்ப்ப தோஷமோ இருந்தால் அதற்கு தகுந்த மாதிரி பரிகாரம் செய்துவிட்டால் உங்களுக்கு ஏற்ற வரன் வெகு விரைவில் கிடைத்துவிடும். மற்றும் உங்கள் தந்தை உடல்நிலை மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் வந்து சேரும். முதல் திருமணம் விவாகரத்து ஆனவர்களுக்கு இரண்டாம் திருமணம் கைகூடும். செவ்வாய் பகவான் தற்பொழுது உங்களுடைய 12ஆம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். தேவை அற்ற வம்பு வழக்குகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு காது சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் உங்கள் உடல் நலத்தில் மிக கவனமாக இருப்பது நல்லது. புதிய சொத்துக்கள் வாங்கும் பொழுது ஆபரணங்களை சரியாக பார்த்து சொத்துக்கள் வாங்குவது நல்லது. ஏற்கனவே வாங்கி வைத்த இடத்தில வீடு கட்டுமான பணி ஆரம்பிக்க வாய்ப்புகள் உள்ளது. சுக்கிர பகவான் தற்பொழுது உங்களுடைய 1ஆம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். சுக்கிரன் ஜென்ம லக்கினத்தில் இருப்பதால் அழகு, கவர்ச்சியான உடல் அமைப்பு, வசதி, வாய்ப்பு, நல்ல உடல் அமைப்பு, தைரியம், துணிவு, சுகபோக வாழ்வு, நல்ல குடும்பம், ஆடை, ஆபரண சேர்க்கை உண்டாகும். உங்களது ராசியில் சூரியன் இருப்பதால் உங்கள் உடலில் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். முடிந்தவரை தேவையான அளவுக்கு தண்ணீர் குடிப்பது நல்லது. வேலை செய்யும் இடத்தில தலைமை பொறுப்பு கிடைக்கும். உங்களது ராசியில் புதன் இருப்பதால் புதன் திக்பலம் பெறுகிறார். பல புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் இருக்கும். சாதுரியம் உள்ள பேச்சுகளை பேசுகின்றவராகவும் தீர்க்காயுசு உள்ளவராகவும் நீங்கள் இருப்பீர்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ள உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்வீர்கள். மேலும் நாம் கூறிய கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடித்து இருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.